அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காவிரி குண்டாறு திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து முயற்சி செய்து முதற்கட்டமாக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் டெண்டர் விட்டோம். அதுக்கு பிறகு அந்த அரசாங்கம் அப்படி கிடப்பில் போட்டாங்க. ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் வீணா போய் கடல்ல கிடக்கு. அப்படி மேட்டூர்ந்து வெளியேறுகின்ற உபரி நீரை இந்த காவிரி குண்டாறு கால்வாய் வெட்டதன் மூலமாக ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுறாங்க. அதை இந்த அரசு அலட்சியம் இருக்கின்றது. இந்த அரசில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்களை எல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கிடப்பிலே போடுகின்றார்கள். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த காவிரி குண்டாறு திட்டம் தொடரும்.
சார், அறந்தாங்கில சார் அறந்தாங்கில அறந்தாங்கில நேற்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அறந்தாங்கி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது நேற்று இரட்டை கொலை நடந்திருக்கு.
தமிழ்நாட்டுக்கு வரும் பிரதமர் மோடியை சந்தி சந்திச்சீங்கன்னா தமிழ்நாட்டோட கோரிக்கைகள் வலியுறுத்தப்படுமா?
அறந்தாங்கி பக்கத்தில் ஆவுடையார்கோவில்ல நேற்று நீங்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அதே நேரத்தில் அறந்தாங்கி பக்கத்தில் ஆவுடையார்கோவில்ல இரட்டை கொலை நடந்திருக்கு.
ஏன்
தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து கொலைகள் நடைபெற்றிருக்கு. சட்டம் ஒழுங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமா சார்?
அதாவது நான் தான் ஏற்கனவே சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்திருக்கிறது கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, முதியோர்களை குறிவைத்து கொலை செய்வது தொடர்கதையாக இருக்குது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. நான் பலமுறை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறேன், ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றேன். ஆகவே இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால, சரியா சட்ட ஒழுங்கை பராமரிக்காத காரணத்தினால இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்களுக்கு காவல்துறை கண்ட சிறிதளவு அச்சம் இல்லை. குற்ற செயல் புரிகிறவர்களுக்கு தங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்துவிடும், கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்று அந்த அச்ச உணர்வு ஏற்பட்டால் தான் குற்ற நிகழ்வுகளை தடுக்க முடியும். ஆனா இந்த ஆட்சியில் அப்படி பார்க்க முடியும்.
தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதி வழங்கல அப்படிலாம் சொல்றாங்க.
சார் உங்களோட சார் உங்களோட பேச்சுக்கு தமிழக சுகார் உங்களோட பேச்சுக்கு தமிழக சுகார்.
பிரதமர் மோடியை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சா தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகள் வந்து வலியுறுத்தப்படுங்களா?
நிறைய பேட்டி என்னங்க,
கல்வி நிதி தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதி எல்லாம் வழங்கல, ஒரு ரூபா கூட வழங்கலன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க பிரதமரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி வலியுறுத்தப்படுங்களா?
நாங்கள் எப்பொழுதுமே ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாகவும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை அவ்வப்போது மத்திய அரசுக்கு தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம்.